கவிச்சக்கரவர்த்தி கம்பனோட மகன் அம்பிகாபதி, குலோத்துங்க சோழனுடைய மகள் அமராவதி. இவதான் சோழ தேசத்தோட இளவரசி. அம்பிகாபதிக்கும் அமராவதிக்கும் நடுவில் எப்படி காதல் வந்துச்சு, அவசர புத்தியினால அந்த காதல் எப்படி மண்ணோடு மண்ணாச்சுங்கிறத பற்றி சொல்லறது தான் அம்பிகாபதி அமராவதி காதல் காவியம். கம்பன் தன்னுடைய கவி திறமையால முதலாம் குலோத்துங்க சோழனுடைய மனதுக்கு பிடித்தவராகவும் சோழனோட அரசவை கவிஞராகவும் ஆனாரு. கம்பனோட இந்த செல்வாக்கை பார்த்து பொறாமை கொண்டாரு இன்னொரு அரசவை கவிஞரான ஒட்டக்கூத்தர். இந்த நிலையில தான் சோழனுடைய மகளான அமராவதிக்கு பாடம் சொல்லித்தர தகுந்த புலவரை தேடினா சோழ மன்னன். சோழ நாட்டுல கம்பரை தவிர வேறு யாரு இளவரசிக்கு பாடம் சொல்லி கொடுக்க முடியும்? ஆனா கவிசருக்கு மிகுந்த கம்பரோ யாரா இருந்தாலும் தன்னுடைய வீட்டுக்கு வந்துதான் பாடம் கற்க முடியும்னு சொன்னாரு. கம்பனுக்கு மரியாதை தந்த சோழனும் அமராவதிய கம்பனோட வீட்டுக்கு பாடம் கற்க அனுப்பி வச்சான். அமராவதியோ தினமும் கல்வி கற்க கம்பருடைய வீட்டுக்கு போனான். ஒரு நாள் கம்பர் அவசர வேலையா வெளியூர் போக வேண்டியிருந்ததால தான் திரும்பி வர வரைக்கும் தன்னுடைய மகனான அம்பிகாபதி இளவரசிக்கு கல்வி கற்று தருவான்னு கம்பர் சொன்னாரு. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது கம்பனோட மகனான அம்பிகாபதி அற்புதமான கவிதைகள் இயற்றும் கவிஞனாய் இருந்ததுல எந்த ஆச்சரியமும் இல்லை. கவிதையும் கலா ரசனையும் அவனுடைய ரத்தத்துல ஊறி போய் இருந்துச்சு. கண்ணால காணும் அனைத்தையும் காதல் நோக்குல கண்டு பாடுற வாலிப பருவம் வேற. கம்பர் போனதுக்கு அப்புறமா அவர் சொன்னது மாதிரியே அமராவதிக்கு பாடம் நடத்த தொடங்குனா அம்பிகாபதி. சில தினங்கள்லேயே அவங்க இருவருக்கும் இடையில காதல் பாடம் தொடங்குச்சு. காதல்னு வந்துட்டாலே எல்லோரும் கவிஞர்களாகிடுறாங்க. ஆனா இங்க கவிஞனே காதலாகி நின்றான். காதல் ரசம் சொட்ட சொட்ட அமராவதியை வர்ணித்து கவிதைகள் பொழிந்தான். கவிதை கற்க வந்த அமராவதி காதல் பாடம் கற்றா. அம்பிகாபதியும் அமராவதியும் காதல் கொண்ட விஷயம் கம்பருக்கு தெரிய வந்தப்ப அவரு அதிர்ந்து போனாரு. மன்னனுக்கு விஷயம் தெரிந்தா பேராபத்து விளையுங்கிறத அறிந்து கொண்ட கம்பர் அம்பிகாபதி கிட்ட காதலை விட்டு விடுமாறு மன்றாடினாரு. அரச பரம்பரையில வந்தவங்க அரச பரம்பரையில தான் திருமணம் முடிப்பார்கள்ங்கிறது எழுதப்படாத விதி. அதனால இது பொருந்தாத காதல்னு அம்பிகாபதியை சமாதானம் செஞ்சாரு கம்பர். ஒரு சமயம் சோழ மன்னன் நடத்தின விருந்துல கம்பரும் அவருடைய மகனான அம்பிகாபதியும் ஒட்டக்கூத்தரும் கலந்துட்டாங்க. அப்ப கவிஞர்களுக்கு பரிமாற அமராவதி உணவோடு வந்தா. அம்பிகாபதியை பார்த்ததும் அமராவதிக்கு நாணத்துல கால்கள் பின்னி நடை தடுமாறுச்சு. அம்பிகாபதியோ இளவரசியை பார்த்ததும் காதலும் கற்பனையும் கலந்து சுமையோடு வருவதால் மென்மையான உன் பாதம் தரையில் பட்டதும் நோகிறது, நடந்தால் கொப்புளம் வருமேங்கிற பொருள்ல கிட்டு அடி நோக எடுத்து அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கு அசையன்னு பாடுனான்.
இதை கேட்டுட்டு கோபம் கொண்ட பார்வையோடு அம்பிகாபதியை நோக்குனா சோழ மன்னன். கம்பருக்கு புரிஞ்சுது. உடனே சரஸ்வதியை தியானித்து கொட்டி கிழங்கோ கிழங்கு என்று கூவுவாள் தன் நாவில் வழங்கோசை வையம் பெறும்னு பாடலை முடித்தாரு கம்பர். அந்த சமயத்துல வீதியில கிழங்கோ கிழங்குன்னு கூவியபடியே ஒரு பெண் போனான். கிழங்கு விற்கிறாவ சுமையால பாதம் நோக நடப்பதைத்தான் பாடல் தெரிவிப்பதா கருதிய சோழ மன்னனும் அதுக்கப்புறமா சினம் தணிந்தான். ஆனா ஒட்டக்கூத்தருக்கு மட்டும் சந்தேகம் தீரவே இல்லை. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா வளர்ந்து வந்த அம்பிகாபதி அமராவதி காதலை தெரிஞ்சுக்கிட்டாரு ஒட்டக்கூத்தர். தனக்கு நிகரான ஒரு புலவனோட மகன் இளவரசனா? முடியவே முடியாது, எப்படியாச்சும் இந்த காதலை கரை சேர விடக்கூடாதுன்னு திட்டம் தீட்டினாரு ஒட்டக்கூத்தர். இவர்களுடைய காதல் விஷயத்த மன்னனுடைய காதுகளுக்கு கொண்டு போனாரு ஒட்டக்கூத்தர். அதுக்கு ஆதாரமா அமராவதியை வர்ணித்து அம்பிகாபதி பாடிய பாடல்களையும் காட்டினாரு. மிகுந்த கோபம் கொண்ட மன்னன் அம்பிகாபதியை சிறை பிடிக்க உத்தரவிட்டான். ஆனாலும் கம்பர் மீதான மரியாதையில கம்பருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அம்பிகாபதிய புஷ்பகத்தீவுக்கு நாடு கடத்த உத்தரவிட்டா சோழ மன்னன். அப்படி புஷ்பகத்தீவுக்கு போகிற வழியில அம்பிகாபதி பயணம் செய்த கப்பல் உடஞ்சு போச்சு. கிடைச்ச மரக்கட்டை மேல ஏறி செண்பகத்தீவை அடைஞ்சா அம்பிகாபதி. அம்பிகாபதி நாடு கடத்தப்பட்டதை அறிந்த அமராவதி ஊனுறக்கம் இல்லாம தவித்தா. தன்னோட காதலி துன்பப்படுற விஷயம் அம்பிகாபதியுடைய காதுகளுக்கு எட்டுச்சு. மறுபடியும் சோழ நாட்டுக்கு வந்த அம்பிகாபதி புகழேந்தி புலவருடைய மகளான கண்ணம்மா மூலமா அமராவதியை சந்தித்தான். காதலின் வலி அம்பிகாபதிய இளவரசியை அழைச்சிட்டு ஓடி போக தூண்டுச்சு. இருவரும் சோழ நாட்டை விட்டு தப்பி போகிற வழியில பிடிபட்டாங்க. இந்த முறையோ கம்பர் மீதான மரியாதையில அம்பிகாபதி கொல்லப்படுவதிலிருந்து தப்பித்தான். புலவர்கள் மேல பெரும் மதிப்பு கொண்டிருந்த சோழ மன்னன் அம்பிகாபதி போர் மற்றும் அரசியலை குறித்து தொடர்ந்து நூறு பாடல்கள் பாடினா தன்னுடைய பெண்ணை மனமுடித்து வைக்க சம்மதம் சொன்னான். ஆனா அதுக்கும் ஒரு நிபந்தனை விதித்திருந்தான். இப்படி நூறு பாடல்களை பாடுறப்ப இடையில காதலை பற்றி ஒரு பாடல் கூட பாடக்கூடாது. தப்பி தவறி அப்படி பாடுனா அம்பிகாபதியுடைய தலை துண்டிக்கப்படும்னு சொன்னான். இந்த நிபந்தனைக்கு சம்மதிச்சு அம்பிகாபதி கடவுள் வாழ்த்தோடு துவங்கி பாடல்களை பாட ஆரம்பிச்சான். அமராவதியோ ஒரு திரைக்கு மறைவுல இருந்துட்டு அம்பிகாபதி பாடுறதை பார்த்துட்டே பாடல்களை எண்ணிக்கொண்டிருந்தா. ஆனா கடவுள் வாழ்த்து அந்த நூறு பாடல்களுடைய கணக்குல சேராதுங்கிறத அமராவதி கவனிக்க தவறிட்டா. அம்பிகாபதியுடைய வாயிலிருந்து அகப்பொருள் களவாது பாடல்கள் மடை திறந்த வெள்ளம் போல பெருகியோடுச்சு. இப்படியா தொண்ணூத்தொன்பது பாடல்களை பாடி முடிச்சா அம்பிகாபதி. ஆனா அமராவதியுடைய கணக்குப்படியோ அது நூறு பாடல்கள்.
நூறு பாடலை பாடி முடிச்சாச்சு. தன்னுடைய காதலன் வெற்றி பெற்று விட்டான்கிற எண்ணத்துல அமராவதி அம்பிகாபதியை நோக்கி ஓடி வந்தா. அமராவதியை பார்த்த அம்பிகாபதி அவனுடைய அழகுல மயங்கி தன்னிலை மறந்து சற்றே பருத்த தனமே துவளத்தரள வடந்துற்றேன்னு காமரசம் ததும்புற ஒரு பாடலை கடைசியா பாடி முடித்தான். உடனே ஒட்டக்கூத்தர் எழுந்தாரு. நூறு பாடல்களை சொன்னபடி பாடலைன்னு சொன்னாரு. காப்பு செய்யில் கணக்குல வராது, அப்படி இருக்க நூறு பாடல்கள்னு கணக்கு கொள்ள முடியாதுன்னு ஆதாரத்தோடு நிரூபித்தாரு. இதை கேட்ட அமராவதி அடியற்ற மரம் போல வீழ்ந்து மயக்கமடைஞ்சா. போட்டியோட நிபந்தனைப்படி அம்பிகாபதிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அம்பிகாபதியுடைய தலை துண்டிக்கப்பட்டு அவன் உயிர் துறந்தான். மயக்கம் தெளிஞ்ச அமராவதி தன்னுடைய காதலனை தேடி கொலைக்களத்துக்கு ஓடி வந்தா. ஆனா அவ அங்க போகறக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சு. இறந்து போயிருந்த அம்பிகாபதியுடைய உடல் மேல விழுந்தா அமராவதி. விழுந்த வேகத்துல தானும் உயிர் துறந்தா. தன்னுடைய திறமையினால இலக்கு நோக்கி முன்னேறி கொண்டிருந்த அம்பிகாபதி காதலி அமராவதியுடைய அவசரத்தினால கிடைச்ச வாய்ப்பை நழுவ விட்டா. ஆனாலும் இருவரும் இணைந்தே மரணத்தை தழுவுனாங்க. அம்பிகாபதி அமராவதி இருவரும் காவியம் ஆனாங்க.